கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகால வேளையிலே தேவன் நம்மோடு கூட பேசுகிறதான ஒரு வார்த்தையை நாம் சிந்திக்க போகிறோம். நாம் அநேகருக்கு முன்பாக நாம் நின்று நம்முடைய ஜீவியத்தில் அநேக நஷ்டங்களை நாம் அடைந்திருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தேவனுக்கு முன்பாக நிற்கிற அனுபவம் இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இந்த முற்பிதாக்களை குறித்து சிந்தித்த பொழுது அவர்கள் தேவனுக்கு முன்பாக நின்றார்கள். கர்த்தர் அவர்களை பயன்படுத்தினார், அவர்களை உருவாக்கினார், அவர்களை உண்டாக்கினார், அவர்களுக்கு தம்முடைய திட்டங்களை வெளிப்படுத்தினார், தம்முடைய தரிசனங்களை நிறைவேற்றி கொடுத்தார். அருமையான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையிலே கர்த்தர் நோய் கூட கர்த்தர் தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு என்பதை நாம் இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்தோமானால், கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொன்னான். எந்த ஒரு மனிதன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறானோ அவனை கர்த்தர் கனப்படுத்தி ஆசீர்வதித்து சத்துருக்களை தோற்கடிக்கக்கூடிய பலனை கர்த்தர் அவனுக்கு தருவார். இந்த எலியாவை கர்த்தர் கொண்டு வந்த நோக்கத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அவன் சொல்லுகிறான், நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளையை, நீ அதிகாலையிலே கர்த்தருக்கு முன்பாக நிற்பாயானால் உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய வேலைகளை கர்த்தர் செய்து முடிப்பார். வேதம் சொல்லுகிறது, அவன் இரவும் பகலும் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று கர்த்தருடைய வார்த்தைகளை வாசித்து தேவனுடைய சமூகத்தில் உத்தமனாய் இருந்தபடினாலே வேதம் சொல்லுகிறது, அவன் வார்த்தைகளை கர்த்தர் கேட்டார். அருமையான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையுடைய உன் வார்த்தைகளை கர்த்தர் மிகவும் அதிகமாய் பயன்படுத்தி உன்னை நடத்த கர்த்தர் விரும்புகிறார். சொல்லு, ஆண்டவரே, என் வாயின் வார்த்தையின்படியே உனக்கு உண்டாக கடவது. நாம் எப்பொழுதுமே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், நாம் தெய்வ சமூகத்தில் நிற்கிறவர்கள். ஆசாரிகள் மாத்திரமல்ல, விசுவாசிகளாகிய நானும் நீங்களும் தேவ சமூகத்தில் அதிகாலை நிற்போமானால் உன் வாயின் வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்துவார். மூன்று வருஷம் ஆறு மாதம் மழை இல்லாமல் கர்த்தர் செய்தார். ஒரு சாதாரணமான ஒரு மனிதனை கொண்டு கர்த்தர் செய்வாரானால் உன்னை அழைத்த ஆண்டவர் சொல்ல, உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்கள் நான் எனக்கென்று செய்வேன். சவுலை தெரிந்து எடுத்துக்கொள்ளுங்கள். சவுல் கர்த்தருடைய சபைக்கு எதிராக எழும்பி வந்து அநேக மக்களை அடித்து உதைத்து அதற்கான சாசனங்களையும் அதிகாரங்களையும் வாங்கி கொண்டு வந்தவன். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் அவனுக்கு தேவை என்று கர்த்தர் தெரிந்து கொண்டு அவனை வனாந்தரத்திலே கர்த்தர் கண்டுபிடித்து தமஸ்குவின் ஏரியிலே அவன் வரும்பொழுது கர்த்தர் அவனை கண்டுபிடித்தார். அருமையான தேவ பிள்ளை, இந்த கால வேளையில நீ கர்த்தருக்கு தேவை.
சபை கர்த்தருக்கு தேவை. சமுதாயத்திலே முன்னேறி வர வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையிலே இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிகாலையிலே கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஒரு பழக்கம் இருக்க வேண்டும். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் போராட்டங்கள் இருந்தாலும் அதிகாலையிலே கர்த்தனை கொண்டு வருவாரானால் அவருடைய சத்தம் கேட்கக்கூடிய விதத்திலே அவனை உருவாக்குவார். உருவாக்கக்கூடிய விதத்திலே நாம் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, சவுலை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். அவன் பொல்லாத மனுஷனாய் இருந்தாலும் கூட கர்த்தருக்கு அவன் தேவை என்பதை கர்த்தர் அறிந்து அவனை தெரிந்து கொள்ள கர்த்தர் விரும்பினார். காலை வேளை தேவனுடைய பிள்ளை, நீ கர்த்தருக்கு தேவை. உன் நிலைமை கர்த்தருக்கு தெரியும், உன் சூழ்நிலைகள் கர்த்தருக்கு தெரியும், உன் வாழ்க்கையில் இருக்கிற நஷ்டங்கள், தோல்விகள், போராட்டங்கள் தெரியும். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எனக்கு தேவையாக இருக்கிறபடினாலே நான் உன்னை உருவாக்கி கொண்டு வருவேன் என்று சொன்னார். தாவீதை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். அவன் கர்த்தருக்கு தேவையாக இருந்தான். சவுலை உருவாக்கினார். அவனை கொண்டு வந்து அவன் வனாந்தர பயணத்திலிருந்து அவனை அழைத்து கொண்டு வந்து தமஸ்குவிலே அவனை கர்த்தர் சந்தித்தார். இந்த காலை வேளையை மறந்து விடாதே. நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் நீ கர்த்தருக்கு தேவை. ஒருவேளை விழுந்திருக்கலாம், ஒருவேளை அழுது கொண்டிருக்கலாம், ஒருவேளை எதிர்காலம் இல்லை நினைக்கலாம், இருளான பகுதியில் இருக்கலாம். தைரியப்படு, நீ கர்த்தருக்கு தேவை. உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய வேலைகள் அதிகம் உண்டு. இந்த இரண்டு நாட்களிலே கர்த்தர் சொல்கிறார், நீ எனக்கு தேவை மகனே, மகளே. இன்றைக்கு சத்தியத்தை அறிந்து நீ கர்த்தருக்குள் இருப்பாயனால் உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய வேலைகளை செய்வார். அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் தெரிந்தெடுத்து நிருபங்களை எழுத கர்த்தர் உதவி செய்தார். இந்த காலை வேளை நாம் தேவனுக்கு முன்பாக நிற்கிறோமா? நம்முடைய பிரச்சனைகள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, தனிப்பட்ட ஜீவியத்திலே நாம் கர்த்தருக்கு முன்பாக நிற்போமானால் உன்னை கொண்டு செய்ய வேண்டிய வேலைகளை கர்த்தர் செய்வார். ஓ தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு காலையிலே சொல்லுவோம், ஆண்டவரே கர்த்தாவே, நாங்களும் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம், நீர் எங்களை ஆசீர்வதியும், நீர் எங்களுக்கு தேவை ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் தெய்வ சமூகத்திலே காத்திருந்தால் அவர் திட்டங்களையும் தீர்மானங்களையும் தரிசனங்களையும் உனக்கு கர்த்தர் வெளிப்படுத்துவார். எலியா தைரியமாய் சொல்லுகிறான், ஓ இந்த தேசத்திலே மழை பெய்யாது என்று சொன்னான். கர்த்தர் வானாதி வானங்களும் கொள்ளாத தேவனாகிய கர்த்தர் அவனுடைய வார்த்தைக்கு இறங்கி அவன் வார்த்தையின்படியே கர்த்தர் செய்தாரானால் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட உனக்கும் எனக்கும் அந்த வல்லமை உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம் அதிகாலையில் எழுந்து தேவ சமூகத்தில் நின்று கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை சமர்ப்பிப்போமானால், தேவனுக்கு முன்பாக நம்மை ஒப்பு கொடுத்தோமானால் நம்மை கர்த்தர் கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. தைரியப்படுத்திய பிள்ளையே, எந்த இடத்துல விழுந்தாலும் சரி எழுந்தரு, உனக்கு ஒரு மகிமையான வாழ்க்கை உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே அந்த நம்பிக்கையோடு இந்த காலையிலே நாம் கர்த்தரிடத்தில் வருவோம். அவர் உன்னை புதுப்பித்து உன்னை உருவாக்கி தேவ சமூகத்தில் நிற்க உனக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, இந்த அதிகாலையிலே நாங்கள் உமக்கு முன்பாக நிற்கிற ஒரு பழக்கத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. தலை முதல் கால் வரைக்கும் ஒரு அபிஷேக தைலம் ஊற்றப்படட்டும் ஐயா. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தேவை, நாங்கள் உமக்கு தேவை. கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்களை நீர் கர்த்தாவை கனப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. புதிய கிருபையில தாரும். இந்த இருண்ட உலகத்திலே கர்த்தாவை நாங்கள் உமக்கென்று ஜீவிக்க உதவி செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென்.
தேவன் நம்ம அனைவரோடும் இருந்து வழி நடத்துவாராக. ஆமென்.